சித்தாமூரில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு நீதி கேட்டு உண்ணாவிரத போராட்டம்.
சமத்துவ தலைவர் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நாமும் கூட இன்றும் நாம் போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருந்தாலும் கூட, இன்றும் கூட இந்த நாட்டிலே உயர் மக்களுக்கும் உயர்சாதி மக்களுக்கும் தான் பாதுகாப்பானது என்பதற்கான ஒரு போராட்ட அண்ணன் இருந்து கொண்டிருக்கிறார். நாமும் கூட அவருடைய அந்த பணியை வந்து அனைத்து மக்களிடத்திலே கொண்டு செல்ல வேண்டும். சமத்துவம், சமூக நீதி அதுவே நம்முடைய முழக்கமாக இருக்க வேண்டும். மாறாக நாம் வேற எதையும் எந்த ஒரு சிலரிலும் கவனம் செலுத்தாதபடி இந்த சமத்துவம், சமூக நீதியை அனைத்து மக்களுக்கும் கொண்டு செல்ல வேண்டும்.
வரவேற்கிறோம்.
இதுக்கான அடையாளம் யாருன்னா அண்ணன் தான். இது வந்து திட்டமிட்ட படுகொலை. இது வந்து வெளியில வந்து சொல்றாங்க, இது வந்து ஏதோ ஒரு படுகொலை. இது வந்து தெரியாம செஞ்சதெல்லாம் கிடையாது. இது வந்து உளவுத்துறை இன்டெலிஜென்ஸ் வந்து சொல்லியிருக்கின்றாங்க. காவல்துறைக்கு வந்து நாங்க முன்னாடி நாங்க வந்து படுகொலை பண்ணணுன்றதுக்காக இது பண்ணலை. இது ஒட்டுமொத்த தலித் தலைவர்களுக்கான எச்சரிக்கை. இது பாத்தீங்க, நீங்க ஒரு ஆள் இல்ல, இவரையே நாங்க பண்ணிட்டோம். நீங்க இதே தேர்தல் இன்னைக்கு பாத்தீங்கன்னா திமுக நிக்குது, பாமக நிக்குது. அண்ணனோட படுகொலைக்கு நீதி கிடைக்கிற வரைக்கும் இது நம்ம எல்லாம் ஒற்றுமையா பயணிக்கிறோம். இது வந்து காவல்துறை கட்டாயம். இல்லாட்டி அவ்வளவுதான், எல்லாருக்கும் சாவு, உங்களுக்கு சாவு, எனக்கு சாவு பண்ணணும். அண்ணன் எவ்வளவு பெரிய ஆள், அண்ணனை வந்து செஞ்சிட முடியுமா? நான் வெளிப்படையா பேசுறேங்க. அண்ணனை நெருங்கிட முடியுமா அவரை? அவ்வளவு சீக்கிரம் அண்ணன்லாம் நெருங்க முடியாது. கூட இருந்து பார்த்தவங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்டவரை அவரோட தனிமை எங்க இருப்பாரு அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த தலித் தலைவர்களுக்கான எச்சரிக்கை. என்னைக்கு நம்ம புரிஞ்சுக்க போறோம்? இன்னைக்கு கூடியிருக்கிறோம், கட்சி சாராம சமூக சார்ந்து நம்ம கூடியிருக்கோம். மாநில தலைவர் புரோட்டோகால் படி பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து அவருக்கு ஒரு புலனாய்வு ஒரு அலுவலர் திட்டமிட்ட அரசியல் படுகொலை. திமுக சார்ந்த வக்கீல் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க நேற்று. திட்டமிட்ட
வேதனையும் தருகிறது. நம்முடைய சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஒரு புரட்சியாளரின் தொடர்ச்சியாளர். அண்ணன்.